ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நாங்கள் ஃபேமிலியாட்டு ஆலயத்துக்கு, எங்கள் தேவசகாயம் மவுண்டாகும் புலியூர் குறிச்சியில் இருக்குல்ல, அதாகும். இப்போ நான் ஹஸ்பண்டு, அண்ணன் பிள்ளைங்க எல்லோரும் மட்டும் சேர்ந்து வந்தோம். பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. நான் இன்னும் இதுக்கு முந்தி இங்கே வந்திருக்கேன். ஒரு பெரிய வீடியோ, பிக் வீடியோ பழைய இதுக்கு முன்னால் இருந்த சேனலில் போட்டிருந்தேன். இந்த சேனலில் இதுதான் ஃபஸ்ட் டைம் புலியூர் குறிச்சி போகிறது. நிறைய டூரிஸ்ட் வந்திருந்தாங்க கேரளாவிலேருந்து. எல்லாருமே அங்கங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே வந்தோடனே உள்ளால போயிட்டோம். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து பைபிள் வாசித்துட்டு அந்த 14 ஸ்தலங்களுக்குள்ள புக் கொண்டு போயிருந்தோம்.
புலியூர் குறிச்சி
அதை படித்தோம்.
இந்த கல்வாரி பாதையில் என்னோடு வழிநடத்த, என் சுமைகளை தாங்கிக் கொள்ள எனக்கு ஒருவர்.
கொஞ்ச நேரம் ஜெபிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி எடுத்தது, தப்பாக நினைக்காதீங்க சரியா?
அப்படியே வெளியில் வந்தாச்சு பாருங்க.
என்னடா உள்ளே இருக்கும்போது கூட எடுக்கணுமா அப்படின்னு நினைப்பீங்களா? அதுதான் சொன்னேன்,
எப்படி இருக்குது, சூப்பராக வச்சுருக்காங்களா கோயிலை.
தப்பாக நினைக்க வேண்டாம் சரியா? பாருங்கள், அழகாக இது நான் இதுக்கு முந்தி எடுக்க போகும்போது அந்த வேலைகள் எல்லாம் கம்ப்ளீட் ஆகலை.
இது வந்து சிலுவை பாதைக்குள்ள
இந்த தடவை போகும்போது எல்லாம் அந்த 14 ஸ்தலங்களும் ரொம்ப அழகாக கட்டியிருந்தாங்க கேட்டிங்களா?
ஸ்தலங்களாகும். 1 முதல் 16 வரைக்கும் உள்ள ஸ்தலங்கள் வரிசையாட்டு கட்டி போட்டிருக்காங்க.
சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ தத்ரூபமாக இருந்துச்சு. ஒன்றுலேருந்து 14 ஸ்தலங்களுமே ரொம்ப அழகாக இருக்கும், அழகாக இருக்குது.
எங்க குறிச்சி தேவ சகாயம் மவுண்ட் சரியா?
பார்த்தீங்களா எப்படி இருக்கும்?
இது 14 ஸ்தலங்களும் அழகாக சுற்றி கட்டி போட்டிருக்காங்க. நாங்கள் இதுக்கு முந்தி வரும்போது இது இப்படி கெட்டலை, இதெல்லாம் முந்தி வேலை நடந்துட்டு இருந்துச்சு.
பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போட்டிருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
பாருங்க, அழகான ஒரு செடி குட்டியாட்டு இருக்கும்போது அழகாக பூத்துருக்கு.
பாருங்க, இந்த செடி ஃபுல்லாகவே பூத்துருக்கு. என்ன மரம்னு தெரியல, பூ ஃபுல்லாக அழகாக பூத்து இருந்துச்சு.
என்ன பழம்னு தெரியல, இப்போதான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்க,
அதான் உங்களுக்கு அதை எடுத்து காட்டினேன். பார்த்துங்க, நல்லா இருக்குல்ல?
எருமை மீது ஏற்றி அவமானப்படுத்தும் அந்த இது இருக்கு வரிசையா நல்ல தத்ரூபமாக அமைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் புலியூர் குறிச்சியில் உள்ள அந்த 14 ஸ்தலங்களை வந்து பார்த்துருக்கீங்க? கமெண்டில் சொல்லணும் சரியா? ஸ்தலங்கள் அவ்வளோ கெட்டின பிறகு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
அவ்வளோதாங்க. அது வரைக்கும் போய் பார்த்துட்டு அப்படியே எடுத்து உங்களுக்கு காட்டணும்னு எடுத்த வீடியோஸ் தான் இது.
முந்தி வேலை நடந்துட்டு இருந்துச்சு நான் வரும்போது. ஓகே, இவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சரியா?
சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐக்கானை தட்டிட்டு போங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே.
பார்த்தாச்சா? நிறைய இருக்குது, அப்படியே நான் பார்த்துட்டு வரேன் சரியா?